விவசாய பணியில் வடமாநில தொழிலாளர்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக நடவு பணிக்கு வந்த வடமாநில தொழிலாளர்கள் வடமாநில பாடல்களை பாடியவாறு உற்சாகத்துடன் நடைபெற்ற விவசாய பணிகள். சார்ஜ் போடும்போது ஷாக் அடித்து பெண் உயிரிழப்பு. சென்னை அயனாவரத்தில் லேப்டாப்புக்கு சார்ஜ் போடும்போது மின்சாரம் தாக்கியதில் பயிற்சி மருத்துவர் சரணிதா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சோகம். நாம் எவ்வளவோ நியூஸில் கேட்டிருப்போம், மொபைல் சார்ஜ் போடும்போது ஷாக் அடித்து இறந்துட்டாங்கன்னு. ஆனால் லேப்டாப்புன்றது இப்போ புதுசாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாரும் தயவு செஞ்சு ஒரு எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டுக்கு சார்ஜ் போடும்போது அதை பயன்படுத்தாதீங்க, அதை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருங்க. டிடிஎஃப் வாசன் மீது ஜாமீனில் வர முடியாத பிரிவில் வழக்கு பதிவு. செல்போன் பேசியபடி கார் ஓட்டி கைதான டிடிஎஃப் வாசன் மீது உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் வாகனத்தை செலுத்தியதாக த்ரீ not எயிட்டில் வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி மதுரை காவல் நிலையத்தில் இவர் மேலே ஏழு பிரிவில் வழக்கு போட்டிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு இவர் பைக் ஓட்டுறதுக்கும் தடை விதிச்சிருக்காங்க. இந்த நிலையில் இப்போ செல்ஃபோன் பேசிக்கிட்டே கார் ஓட்டியிருக்காரு, இதன் மீதும் வழக்கு போட்டிருக்காங்க. இதை பார்த்தா இவரோட ரசிகர்கள், அண்ணா டிடிஎஃப் நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு, உங்களை நம்பி ஒரு ப்ரொடியூசர் ஒரு டைரக்டர் சேர்ந்து படம் பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க. அவங்க கூட படம் பண்ணி வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். ஆனால் நீங்கள் சர்ச்சைக்கு உள்ளாகி வழக்குகளை தான் தொடர்ச்சியாக உங்கள் மேலே ஏற்றுக்கிட்டே போகிறீங்க. யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு வருது, அதை ஏன் இவ்வளோ அலட்சியமாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சோஷியல் மீடியாவில் இவரோட ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. இந்த வீடியோக்களை பார்த்த பொதுமக்களாகிய நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.